வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி வந்து எங்கே உள்ளது, அதாவது ஜாதகத்தில் வந்து எந்த பாவத்தில் இருக்குதோ அந்த பாவத்தை தொட்டு உங்களோட வாழ்க்கையோட ரகசியம் இங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். உங்களோட கேரக்டர்ஸ், உங்களோட குணங்கள், செயல்பாடுகள் அதை தொட்டு வந்து எப்போவுமே லைஃப் லாங் வந்து தொடர்ந்து போகும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போது ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து லக்னம் தான் மெயினான விஷயம். ஸோ லக்னம் நல்லா இருந்தால் தான் நிறைய விஷயத்தை வந்து அவங்க வந்து செயல்படுத்தவும் முடியும், அதே மாதிரி வந்து அனுபவிக்கவும் முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ லக்னாதிபதி வந்து நீசமாக இருக்குது, வக்ரமாக இருக்குது அப்படின்னா, வக்ரம் அப்படின்னா போராட்ட குணம் அதிகமாக இருக்கும். நீசம் அப்படின்னா வந்து உடனே வந்து எல்லா விஷயத்தையும் இழந்துட்டாங்கன்னு கிடையாது, தகுதி குறைவாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை அடையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், ஒரு அச்சீவ்மெண்ட் அடையிறதுக்கு ரொம்ப நாள் வந்து அதுக்காக வந்து போராட வேண்டியது வரும் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் நீசத்துக்கு உண்டான கணக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து ஒரு லக்னாதிபதி எங்கே இருக்குது, அதோட அது அது என்ன விஷயத்த சொல்ல வருது அப்படிங்கிறத பற்றி தான் வந்து ஸோ இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அப்போ ஒருத்தருக்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருக்குது அப்படின்னா வந்து அவங்க வந்து எதுக்காக அவங்களோட இது கேரக்டர் சரி, அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பவுமே வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும்னு நினைக்கிறவராக இருப்பார். சொசைட்டியில் நமக்குன்னு ஒரு பேர் இருக்கணும்னு நினைப்பார். மரியாதை கொடுத்து மரியாதை நமக்கும் கொடுக்கணும், நம்மளும் மற்றவங்க மரியாதை கொடுக்கணுங்கிற அந்த அந்த ஒரு குணம் அவர்கிட்ட எப்போவுமே இருக்கும்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் வந்து போராடி அதை அந்த லக்னாதிபதி வந்து லக்னத்துலேருந்து வக்கரமான போராட்ட குணம் அதிகமாக இருக்கும். லக்னம் ஆகலை, வக்கரம் ஆகலை அப்படின்னா அந்த லக்னம் வந்து உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்குது, அதாவது வந்து பலவீனம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் வந்து ஒரு எய்ம் வச்சுருப்பாங்க. அந்த வாழ்க்கையில் வந்து அந்த விஷயத்துக்காக தான் வந்து முன்னோக்கி ஓடிட்டுருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது எந்த ஒரு ஸ்ட்ரகிள் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய குணம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். பொதுவாக லக்னாதிபதி ஆட்சி உச்சமானாலும் இருக்கும், லக்னத்திலே இருந்தால் அதுக்குண்டான பலன் வந்து அதிகப்படியாகவே வேலை செய்யும். அதே மாதிரி வந்து லக்னத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது அந்த உறவையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அந்த செயல்பாடுகளும் அதிகப்படியாக வந்து அவங்கக்கிட்ட எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிற விஷ விஷயத்தை எடுத்துக்கலாம். ஸோ அப்போ லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் பலம்தான். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு நல்ல பலவீனம் இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம். லோ டிகிரி இல்லாமல் ஹை டிகிரியாக இருந்தாலும் நல்ல விஷயம். அது லக்னாதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்குங்கிறது அது அடுத்த வீடியோவில் போடுறேங்க. பட் இப்போதைக்கு பேசிக்கான விஷயத்தை மட்டும், பேசிக்னா இந்த விஷயமும் உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஒரு எழுபது பர்சன்டேஜ் இதை எடுத்துக்கலாம். ஏன்னா அது அந்த லக்னத்தை வந்து என்ன கிரகம் பார்க்குது, லக்னாதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்கு, இதெல்லாம் பொறுத்து அதோட பலன்கள் சிறிது மாறுபடும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் உண்மையிலே வந்து சிறப்பான விஷயம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் வந்து அவங்க ஒரு நல்ல வழியில் போவாங்க, ஒரு அச்சீவ்மெண்ட் ஆயிடுவாங்க. அதே மாதிரி வந்து எல்லாத்தையும் முன்னாடி ஒரு நல்ல விஷ் நல்லா நல்லபடியாக வாழ்ந்து காமிக்கணுங்கிற அந்த எண்ணம் அதிகமாக அவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா லக்னாதிபதி ரெண்டில் ரெண்டில் இருக்குது அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா சிறு வயதிலேயே பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிற அமைப்பெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். என்ன காரணம்னா அப்பா தவறிப்பார் தவறி இருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து அப்பா வந்து அந்தளவுக்கு வந்து வேலை விஷயமா வந்து சம்பளம் போதிய மாதிரி இல்லாமல் இருக்கும்போது வந்து இவங்க அந்த பொறுப்பை ஏற்று, அதாவது கரெக்டாக காலேஜ் முடித்த உடனே பார்த்திங்கன்னா வந்து வேலைக்கு போய் அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே இவங்க பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி இல்லை காலேஜுக்கு போக முடியாமல் சின்ன வயசுல வேலைக்கு போய் சம்பாரித்து கொடுக்குறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டில் வந்து லக்னாதிபதி இருந்தால் அவங்க குடும்ப பொறுப்பை எடுத்துக்குவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து அந்த லக்னாதிபதி ரெண்டில் இருக்கிறதுக்கு இன்னொரு பலன் என்ன, பண விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. சொன்ன விஷயத்தை கரெக்டாக காப்பாற்றுவாங்க. ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்குறாங்கன்னா அதை வந்து காப்பாற்றுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற லக்னம் வந்து லக்னாதிபதி வந்து வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் சொன்ன வாக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தள்ளி போய் அதுக்கப்புறம் செஞ்சுருவாங்க. செய்யாமல் இருக்க மாட்டாங்க. பட் அந்த சொன்ன விஷயங்களை வந்து தவறி போய் தள்ளி போகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாமே தவிர மற்றபடி வந்து ஏன்னா வக்ரங்கிறது தாமதப்படுத்தும், அதனால் அந்த விஷயங்களை வந்து நடைபெறும் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து சேமிப்புங்கிற விஷயத்தில் வந்து கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் வந்து குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த எடுத்துக்கலாம். அடுத்து லக்னாதிபதி மூன்றில் இருக்குது அப்படின்னா வந்து சகோதரர் மேலே பாசம் அதிகமாக இருக்கும். அதுமாதிரி தைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னோட முயற்சினால தான் வந்து என்றைக்குமே வந்து மேலே முன்னேறுவாங்களே தவிர மற்றவங்களோட மற்றவங்களோட உதவிகள் இல்லாமல் இருந்தாலும் கூட தன் முயற்சினால் வந்து தன் சிந்தனை முயற்சினால் வந்து இவங்க வந்து முன்னேற்றம் அடைவாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பற்றி மூணாம் இடங்கிறது வந்து இன்னொன்று வந்து குறுகிய வட்டத்துக்குள்ளேயே எல்லாத்துக்கிட்டையுமே வந்து சீக்கிரம் மிங்கிளாகக்கூடிய தன்மை, உடனே வந்து எல்லாத்துக்கிட்டையுமே வந்து சகஜமாக பேசுகிற இந்த அமைப்பெல்லாமே வந்து மூணாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் பழகி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது நான்காம் இடம். இன்னொன்று மூணாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் காலி இடங்கள் மேலே அவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு பற்று இருக்கும்னு சொல்லலாம். வாங்கி போடலாம், ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும், நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளானிங் எல்லாமே அவங்க போடுவாங்க அப்படிங்கிற விஷயத்த எடுத்துக்கலாம். அடுத்தது நான்காம் இடத்துல லக்னாதிபதி இருந்துச்சு அப்படின்னா அம்மா மேலே ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். சுகஸ்தானம், தன்னுடைய சுகத்துக்கு வேண்டி வந்து டைம் ஒதுக்குவாங்க. தனக்கு என்ன சந்தோஷத்தை கொடுக்குதோ அதுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க லைஃப்பில். அதுக்காகவே ஒரு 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 கட்டத்தை வந்து ஒதுக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து தன்னோட சுகம் தன்னோட சந்தோஷத்துக்கு வேண்டி வெளியே ஸ்பெண்ட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து மற்றவங்கக்கிட்ட வந்து நண்பர்கள்கிட்ட வந்து ஜாலியாக இருக்கிறது, இதெல்லாமே வந்து அவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தா அப்படின்னா வந்து தாயார் மேலே அக்கறை இருக்கும். அதே மாதிரி வந்து நான்காம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து வீடு கட்டுறது. ஸோ வீடு சாரி வீடு வந்து வ கட்டுறது ஒன்று. அதே மாதிரி வந்து சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நல்லா பிளானிங் மைண்டில் அவங்களுக்கு வந்து நல்ல அழகான வெளியே பார்க்குறதுக்கு ரிச்சாக இருக்கிற மாதிரி வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அந்த நாலாம் இடத்துல லக்னம் லக்னாதிபதி இருந்தால் அது கூட சுக்கிரனும் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட தாட் அப்படி தான் இருக்கும். ஸோ வீடு விஷயமா இருக்கட்டும், அதேமாதிரி வாகனங்கள் வாங்குறது அப்படி தான். மற்றவங்க வந்து பார்த்தாலே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கணும். எங்கே வாங்குனீங்க, என்ன மாதிரி அப்படிங்கிற மாதிரி யோசித்து வாங்குவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான மைண்ட் செட் அவங்ககிட்ட இருக்கும். எல்லோரும் வச்சுருக்க மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு இருக்கிற மாதிரி ஒரு இது வண்டி வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நான்காம் இடங்கிறது நான்காம் இடத்துல லக்னாதிபதி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு கேட்டோம்னா வந்து அது வந்து ஏழுக்கு உங்களுக்கு அதான் பத்தாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு வரனா நான்காம் இடத்து அதி ஏழு ஏழாம் அதிபதி வந்து அந்த இடத்துல இருந்தாலும் கூட உங்களுக்கு என்னென்னா ஒய்ஃபுக்கோட பேச்சை கேட்டு அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த வீடு வாங்குறது இடம் வாங்குறதுக்கு வந்து அவங்க வந்து அதுக்கு செயல்படுத்துவாங்க அப்படிங்கிற விஷயத்த எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ தனியாக ஒரு கிரகம் இருக்கிறதுக்கு ஒரு பலன், அந்த கிரகங்களோட ரெண்டு மூணு கிரகம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மாற்றங்களும் வரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தா அப்படின்னா ஐந்தாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கும்போது வந்து பூர்வீகம் மேலே ரொம்ப பாசம் இருக்கும். பூர்வீகத்தை தொட்டு அவங்க ஏதாவது பூர்வீகத்தில் ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடத்த டெவலப்மெண்ட் பண்ணலாம், இல்லை அங்கே ஏதோ ஒரு வீடு கட்டலாம், அங்கே அடிக்கடி போயிட்டு வர்றது, இந்த விஷயங்களாமே வந்து அவங்க ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து முதல் குழந்தை, அந்த குழந்தை மேலே ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து, அதே மாதிரி இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படி சொல்லக்கூட குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அந்த கோயிலுக்கு ஏதாவது செய்கிறது, இந்த மாதிரி தெய்வ அனுகரணை எல்லாமே இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். குலதெய்வத்தோட அனுகரணை அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க குலதெய்வத்துக்காக வந்து நிறைய விஷயம் செய்யணும்னு நினைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஐந்தாம் இடங்கிறது வந்து இன்னொன்று புத்திஸ்தானம். ஸோ அவங்களுக்கு நன் அந்த லக்னாதிபதி அங்கேயே இருக்கும்போது வந்து சதா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பிளானிங் மைண்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி யோசித்து வச்சு தான் மற்றவங்ககிட்ட பேசுவாங்க, பாயிண்ட்டாக பேசுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் சரி, லக்னாதிபதி ஐந்தில் இருந்தாலும் இந்த பலன் வந்து அவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஆறு ஆறில் போய் அந்த லக்னாதிபதி இருக்கும்போது கண்டிப்பாக போராட்ட குணம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு விஷயம் என்னென்னா லக்னத்தில் எந்த கிரகம் இருக்கோ அது லக்னத்தை தேடி வரும். லக்னாதிபதி எங்கே இருக்கீங்களோ அது லக்னாதிபதி நீங்கள் அதை தேடி போவீங்க. அதுதான் விஷயம். வேறு ஒரு ஒரு சிம்பிளான மேட்ரு, அவ்வளோதான். இவ்வளோ விஷயம் சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா லக்னம் எங்கே இருக்குது அந்த பாவத்தை தொட்டு உங்களோட எண்ணம் செயல்பாடு எல்லாமே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்போ ஒருத்தருக்கு ஆறாம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருக்குன்னா பிரச்சனைக்கு இவங்க தான் போவாங்க. பிரச்சனை லக்னத்தில் ஆறு கூட இருந்தால் இல்லை பிரச்சனை இவங்களை தேடி வரும். ஆறில் லக்னாதிபதி இருந்தால் ஒரு சின்ன விஷயம் வாக்குவாதம் வரும், அது பெருசாக இவங்களே பெருசாக பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அப்போ வந்து பிரச்சனைகள் ஒன்று வரப்போ வந்து ஆறாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு யோசிக்கணும் இவங்க.
போராட்ட குணம் அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. கடன் வாங்குறதுக்கு வந்து பயப்படுவாங்க. நோய் நொடிக்கு வந்து நோய் நொடிகள் வந்து கம்பல்சரி ஏதோ ஒரு விஷயங்கள் வரும் அவங்க லைஃப்பில். ஏன்னா ஆறுங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம், ஒன்றா வம்பு வழக்கு இல்லை நோய் நொடி. இதில் இன்னொன்று வந்து வேலைக்கு போகிறது, ஆறாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானமும் சொல்லப்படுது. வேலைக்கு போகிற ஆறில் லக்னாதிபதினா வேலைக்கு போகிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அவங்களோட செயல்பாடுகளை வந்து ல இந்த லைஃப் லாங் வந்து இதை தொட்டு தான் அவங்களுக்கு போகும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போது நோய் ஒரு நோய் வருது அப்படின்னா உடனே கவனிக்கணும். ஒரு பிரச்சனை வருதுன்னா அது பெருசாகாமல் இவங்க பார்த்துக்கிறது வந்து நல்ல விஷயம். ஏன்னா இவங்க பிரச்சனைன்னு வந்தால் நல்லாவே என்ன பார்த்துக்கலாங்கிற மாதிரி மென்டாலிட்டி இருக்கிற ஆளுங்க இவங்க. ஆறில் லக்னா லக்னாதிபதி இருந்துச்சு அப்படின்னா. ஸோ கடன் வாங்குறது வந்து அந்த அந்த கிரகம் நல்லா பலமாக இருந்துச்சுன்னா வாங்குங்க, நல்ல விஷயத்துக்கு. பலவீனமாக இருக்கும் பட்சத்தில் வந்து ஆறு கூட ஒரு பலவீனமாக இருந்தால் கடன் வாங்குறதை தவிர்த்துக்குங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து ஏழாம் இடம். ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம். இந்த ஏழாம் இடத்துல வந்து என்ன அப்படின்னு கேட்டோம்னா, லக்னாதிபதி ஏழில் போய் உட்காரப்ப தன்னோட மனைவியை சரி தன்னோட கணவரை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த கிரகம் ஆண் ஜாதகமாக இருந்தால் ஏழாம் இடத்துல வந்து லக்னாதிபதி பெண்ணை விட் தன்னோட மனைவி விட்டு கொடுக்க மாட்டாங்க. பெண் ஜாதகமாக இருந்து ஏழாம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருந்தால் கணவரை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். பார்ட்னர்ஷிப்பை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ஐந்தாம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருக்கிறப்ப என்னென்னா, வீடு வந்து கட்டின வீடு வாங்குறதுக்கு வந்து கொஞ்சம் யோசனை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்தது வந்துடலாம். இப்போ ஏழாம் இடத்துல வந்து இருக்கும்போது வந்து தன்னுடைய பார்ட்னர்ஷிப்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு கூட்டு தொழில் பண்ணுறா வந்தாலும் சரி, அந்த பகை கிரகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இவங்க லைஃப் அதை தொட்டு போயிடும். பகை கிரகமாக வந்து ஏழாம் அதிபதி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்குள்ள பார்ட்னர்ஷிப் இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளேயும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரும். வந்தாலும் கூட இவர் போய் அங்கே உட்காந்துருக்கலாம், இவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏழில் வந்து இருக்கிறனால வந்து கலத்திரஸ்தானத்தை தான் மெயினாக சொல்லியிருக்கோம். பட் பார்ட்னர்ஷிப்பையும் சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து உறவுகள், உறவுகள் கட்டியும் வந்து இவங்க நல்லா மிங்கிளாயிக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஏழாம் அதிபதிங்கிற அதர் எதிர்ப்பாளினர் அவங்கக்கிட்டையும் வந்து இவங்க நல்லா மிங்கிளாகி பேசுவாங்க, சீக்கிரமே வந்து பழகிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். அடுத்தது எட்டாம் இடத்துல லக்னாதிபதி. எட்டாம் இடத்துல லக்னாதிபதி தான் அஷ்டமஸ்தானம். பட் இதில் வந்து என்ன திடீர் அதிர்ஷ்டமும் இருக்குது. எட்டில் வந்து லக்னாதிபதி இருக்கிறவங்க வந்து எப்பவுமே பார்த்திங்கன்னா விபத்துகள் திடீர்னு நடக்கிறது. அதே மாதிரி இவங்களுக்கு திடீர் மரணம் தான் வரும். அது ஒரு நல்ல விஷயம் தானே திடீர் மரணங்கிறது. அந்த மாதிரிகள் இருக்கிறது. அதாவது வந்து சிறு வயதை பற்றி பேசல, வயசானதுக்கப்புறம் சொல்கிறேன் இந்த விஷயத்தை, மரணங்கிற விஷயத்தை. ஸோ அப்போ அதே மாதிரி திடீர் விபத்துகள் நடக்கிறதுனால வந்து எப்பவுமே எட்டில் வந்து இருக்கும்போது வந்து கடன் வாங்குறது மற்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து இவங்க வந்து கொஞ்சம் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது நல்லது. ஏன்னு கேட்டால் அதிகப்படியானது எட்டுங்கிறது அதிக அதிகமாக்குறது, ஆறுக்கு மூணு வந்து அதிக வளர்ச்சி. ஸோ ஒரு ஆறாம் இடம் கடன்னா எட்டாம் இடம் அதிக கடன், ஆறாம் இடம் நோய்னா எட்டாம் இடம் அதிகப்படியான நோய், லைஃப் லாங் அவங்க வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கணும், பெரிய நோயாக இருக்குது. ஸோ குணப்படுத்துறது வந்து கொஞ்சம் லேட்டாகும், இல்லை அப்படின்னா வந்து லைஃப் லாங் நோய் க மாத்திரை சாப்பிடணும், அந்த மாதிரி வந்து பெரிய நோய் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து எட்டாம் இடம் தான் வரும். அப்போது ஆப்ரேஷன் பண்ணுறது, ஆப்ரேஷன் பண்ணி எகெயின் மறுபடியும் வந்து திரும்ப வந்து கட்டி வந்துருச்சு, இல்லை சுகர் சம்மந்தப்பட்டது, ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நீண்ட காலத்துக்கு வந்து சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் அப்படின்னாலே அதுக்கு தகுந்த மாதிரி நோய்கள் இருக்கும். ஸோ அதை நம்ம சொல்லி அதை பயப்படுத்த வேண்டாம், சிம்பிளாக பார்த்துட்டு போய்க்கலாம். அப்போது எட்டாம் இடத்துல வந்து அவமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கனால அதோட தசாபுத்தி வரப்போ எந்த விஷயம் நடக்கும். அது லக்னாதிபதி ரொம்ப ஆட்சி உச்சமாக இருந்தால் அதை வந்து அவங்க வந்து பிரச்சனை பெருசாகி ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் வந்து அந்த ஆட்சி உச்சம் அந்த பலமாக இருக்கான்னு பார்க்கணும். ஸோ எட்டாம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருந்துச்சுன்னா பயப்படுவாங்க. எதுக்குன்னா தனக்கு அவமானம் வரக்கூடாதுன்னே அந்த ஒரு சில வேலையை வந்து கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து கடன் வாங்குறதுக்கு யோசித்து தான் வாங்குவாங்க. பெரிய கடன் வாங்குறோமே நம்மளால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணி தான் அந்த விஷயத்துக்குள்ளே இறங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி கேரக்டர் இருக்கும். இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தோம்னா வந்து இந்த இந்த சூதாட்டம் அப்படி சொல்லக்கூடிய விஷயம்னா இந்த எட்டாம் இடம் தான். உடனே வந்து அதில் சிக்கிறதுக்கு வந்து இந்த எட்டில் லக்னாதிபதி இருந்தால் அதில் வாய்ப்புகள் இருக்கனால வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒன்பதாம் இடம். ஸோ எட்டாம் இடத்துல வந்து எந்த நல்ல விஷயமே இல்லையான்னு கேட்க வேண்டாம். ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது. இந்த லாட்ரி சீட்டில் வந்து யோகம் விழுகிறது, ப்ரைஸ் விழுகிறது, ஷேர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதில் எட்டாம் அதிபதி திசை நடத்துகிறப்பெல்லாம் ரொம்ப பார்த்து தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ அதில் மட்டும் வெளியே வந்துருக்கு. மற்ற அந்த ஒரு சில பேரில் இந்த சீட்டாட்டத்துலலாம் வந்து லாக் ஆயிடுவாங்க. இந்த ரம்மி இதெல்லாம் வருது பார்த்திங்களா ஆன்லைனில், அதிலெல்லாம் ஏமாறுறது எல்லாமே எட்டாம் இடத்த அதிபதி திசையோ இல்லை எட்டில் லக்னாதிபதி இருக்கிறப்போ அது சம்மந்தமான தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. மற்றபடி வந்து இவங்க வந்து எந்த விஷயத்துக்குமே வந்து கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா நமக்கு எந்த ஒரு தப்பான தப்பான இதுவும் நமக்கு வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி சொசைட்டியில் பார்த்து தான் இவங்க வந்து செயல்பாடுகள் வந்து கொண்டு வருவாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதி இருக்குது அப்படின்னா வந்து அப்பா மேலே ரொம்ப பாசம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். பாக்கிய ஸ்தானம் வேறு. ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் கண்டிப்பாக இவங்க வந்து வெளியே தெரிகிற அளவுக்கு இவங்களோட செயல்பாடுகள் இருக்கும், கொஞ்சம் பிரபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்யறதுக்கு முன்னாடி பல டைம் யோசித்து தான் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இவங்களோட அந்த லக்னாதிபதி ஒம்பது இருக்குது அப்படின்னா இவங்க லைஃப்பை வந்து வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட இதில் தான் வந்து ட்ராவல் பண்ண வந்து ரொம்ப யோசிப்பாங்க, நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு தாட் இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அதே மாதிரி வந்து ஒன்பதுங்கிறது வந்து பிரபலம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ வந்து அந்த மாதிரி குண அமைப்பு வந்து இவங்கக்கிட்ட நம்ம வந்து வெளிப்படையாக எல்லாத்துக்குமே தெரிகிற மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பண்ணணும்னு நினைப்பாங்க. சொசைட்டியில் வந்து நல்ல பேர் எப்போவுமே எடுக்கணும், மரியாதையாக மரியாதை நமக்கு மற்றவங்க கொடுக்குற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க.
அதே மாதிரி தெய்வீக சிந்தனை ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். மதப்பற்று இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாமே வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வந்து தன்னுடைய ஜாதி அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து ஜாதி மதம் இதெல்லாம் வந்து இந்த ஒன்பதுங்கிற இந்த பாரம்பரியத்தில் தான் வந்து நிற்கும். ஸோ அவங்களுக்கு அது மேலே ரொம்ப தன்னோட ஜாதியை பற்றி தன்னோட மதத்தை பற்றி ரொம்ப பெருமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தாம் இடம். பத்தாம் இடம்னாலே தொழில், தொழில் ஸ்தானம். அதே மாதிரி வந்து பத்தில் வந்து லக்னாதிபதி இருந்தாவோ, லக்னாதிபதி பத்தில் பத்து பத்து கூடிய ஒரு லக்னத்தில் இருந்தாவோ கண்டிப்பாக தொழில் வந்து இவங்களுக்கு வந்து எப்போவுமே முதல் தொழில், ரெண்டாவதாக குடும்பம் அப்படிங்கிற விஷயத்தில் இருப்பாங்க. இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுப்பாங்க. நேரம் அதிகமாக செலவு பண்ணுவாங்க. குடும்பத்தை தாண்டி குடும்பத்துக்கு இருக்கிறவங்களுக்கு செலவு பண்ணுறத விட தொழிலுக்காக தொழிலுக்காக செலவுகள் இவங்களோட இவங்களோட நேரங்கள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்புறம் அடுத்தது வந்து கர்மா அப்படிங்கிற விஷயம் அங்கே இருக்கிறனால வந்து தொழில் தான் வந்து அவரோட எல்லா விஷயத்துக்கும் மூலதனமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒருத்தர் பத்தாம் இடத்துல வந்து ஏழாம் அதிபதி இருக்குது இல்லை லக்னாதிபதி இருக்குன்னா கண்டிப்பாக வந்து பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் இவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பகை கிரகமாக இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்களோட மென்டாலிட்டி எப்போவுமே எப்படி இருக்குன்னா, இந்த தொழிலை எப்படி டெவலப் பண்ணலாம், அடுத்த அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகிறது, எப்படி சம்பாதிக்கிறது, அந்த மைண்ட் தாட்டை மட்டும்தான் இவங்ககிட்ட அதிகமாக இருக்குமே தவிர மற்றதை பற்றி இவர் வந்து ரொம்ப சிந்தனையை வந்து யோசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து லக்னாதிபதி பதினொன்றில் இருந்தது அப்படின்னா மூத்த சகோதரர்கள் மேலே பாசம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். விட்டு கொடுக்க மாட்டாங்க தன்னுடைய மூத்த சகோதரர் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் வட்டம் ரொம்ப அதிகமாகவே இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய சந்தோஷங்கள், பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான் இவங்ககிட்ட இருக்கும். சின்னதாலாம் யோசிக்க மாட்டாங்க. ஒரு வீடு கட்டுறேன்னா பெருசாக கட்டணும், ஒரு மேரேஜ் பண்ணுறேன்னா பெருசாக பண்ணணும், கிராண்டாக பண்ணணும், எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணணும். அந்த மாதிரி வந்து அந்த பதினொன்றுங்கிறது வந்து சந்தோஷம், பெரிய ஆசை அப்படிங்கிற இடத்த குறிக்கிறனால வந்து கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல லக்னாதிபதி இருக்கிறப்போ ஒரு லாப நோக்கமும் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க எல்லோரும் நம்மளை நம்மளை வந்து நம்மளோட இது வெளியே தெரியணும் அப்படிங்கிற விஷயமும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து பதினொன்றில் வந்து லக்னாதிபதி இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு லாபம் இருந்தால் தான் அதில் இறங்குவாங்களே தவிர தேவை இல்லாமல் ஒரு விஷயத்தில் இறங்க மாட்டாங்க. அப்போ அந்த லாப நோக்கம் இருந்தால் அந்த செயல்பாடு இவங்க செய்வாங்க, லாப நோக்கம் இல்லைன்னா அந்த செயலில் இவங்க இறங்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். ஓகேங்களா? அடுத்தது வந்து லக்னாதிபதி வந்து பன்னிரெண்டில் இருந்தால், ஸோ லக்னாதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது வந்து எப்பவுமே அது விரயம், அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. தூக்கத்தை வந்து சொல்லப்படுது அந்த பன்னெண்டாம் இடம். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து பயணங்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் கார் ரொம்ப தூரம் ஓட்டுறது, பஸ்ஸில் ரொம்ப தூரம், ட்ரெயினில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறது எல்லாமே வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். பெரும்பாலும் லக்னாதிபதி பன்னெண்டில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நைட் ஷிஃப்ட்டு, ஷிஃப்ட்டுகள் மாதிரி டைம் வந்து மோஸ்ட்லி நைட்டில் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தொழில் ரீதியாக சரி, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நைட்டில் தான் இவங்க செய்யணும்னு விரும்புவாங்க. அந்த மாதிரி வந்து செயல்பாடுகள் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். விரயங்கள் வந்து அதிகப்படியாக செலவுகள் வரும். செலவுக்கு வந்து இவங்க யோசிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த பன்னிரெண்டில் வந்து எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரக அந்த கிரக உறவுக்கு வந்து செலவு செய்கிறப்போ வந்து பிடிச்சு செலவு பண்ணுவாங்க. அதாவது வந்து ஒருத்தருக்கு வந்து ஏழாம் அதிபதி வந்து பன்னிரெண்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லக்னாதிபதியும் பன்னெண்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தன்னோட ஒய்ஃபுக்காக எவ்வளோ செலவு வேணாலும் பண்ணுவாங்க, அதுக்காக வந்து சங்கடப்பட மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து காரகத்துவ கிரகங்களை வச்சு நம்ம எடுத்துக்கணும். சந்திரன் பன்னெண்டில் இருக்குது அப்படின்னா அம்மாக்காக செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகத்தை வச்சு இந்த உறவுக்கு இவங்க செலவு பண்ணுறதுக்கு வந்து சங்கடப்பட மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். ஸோ பன்னெண்டுலேயே வந்து லக்னாதிபதி இருக்கிறப்ப அவருக்கு அவர் செலவு செலவு பண்ணுறதை பற்றி அவர் யோசிக்க மாட்டார் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். ஸோ இதில் இன்னொரு மைனஸ் என்னென்னா, இந்த பன்னிரெண்டாம் இடத்துல பதினொன்று கூட பேர் பன்னெண்டு இருக்காருன்னு வச்சுக்கிங்களேன் நண்பர்கள். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா சேலரி வாங்கின உடனே வந்து குடும்பத்துக்கு செலவு பண்ணுறோட நண்பர்களுக்கு செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இந்த மாதிரி இந்த லக்ன தொடர்பு வந்து பன்னெண்டில் பதினொன்று கூட தொடர்பு இருந்தால் மட்டும்தான் இது நடைபெறும்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கும்போது ஒரு சிக்கனமாக செலவு பண்ணால் நம்ம கற்றுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இப்படி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பாவத்துலேயும் வந்து லக்னாதிபதி இருக்கும்போது இந்த பலன்கள் இந்த செயல்பாடுகள் தான் இவங்க லைஃப் லாங் இவங்களை ட்ராவல் பண்ணி கொண்டு போகுங்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பொதுவான விதிகள். இதுலேயும் வந்து இந்த லக்னாதிபதியோட சில கிரகங்கள் சேரும்போது என்ன மாதிரி பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறது ஜாதகத்தில் பார்த்தா தான் தெரியும். நம்ம பொதுவான விதிகளை மட்டும்தான் சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.